ஸ்ரீ வாராகி. என் அன்பு குழந்தையே, எவ்வளவு நம்முடன் இருப்பவர்களுக்கு செய்தாலும் எந்த பெயரும் கிடைப்பதே இல்லை என்று கவலைப்படுகிறார். இது என்ன உனக்கு இன்றுதான் தெரியுமா தங்கமே? உனக்கு எப்பொழுதோ தெரியும். அதனால் நீ கவலைப்பட வேண்டாம். நீ எவ்வளவுதான் செய்தாலும் உன்னை பற்றியும் உன்னுடைய குணத்தை பற்றியும் புரிந்து கொள்ள போவது யாருமே கிடையாது. புரிந்து கொண்டால் கூட ஏதாவது அவர்களை பேசுவதற்கு, நல்ல முறையில் இருப்பதற்கு முயற்சி செய்யலாம். நீ எவ்வளவுதான் நல்லது செய்தாலும் உன்னை இங்கு யாரும் புரிந்து கொள்வது கிடையாது. புரிந்து கொள்ளாதவர்களிடம் நீ பேசுவது வீண்தான், நேரம்தான் வீண். நிச்சயமாகவே உன்னை அனைவரும் புரிந்து கொள்வார்கள் என்று நம்புகிறாய். அதையெல்லாம் விட்டுவிட்டு உனக்காக நீ வாழ பழகிக்கொள். மற்றவர்கள் மற்றவர்கள் குடும்பம், வாழ்க்கை துணை இப்படியே யோசித்து யோசித்து உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழவே மறந்துவிட்டாய். இனியோ உன் வாழ்க்கையை நீ வாழு. இதற்கு முன்பு வாழ்க்கையை நீ வாழவில்லை, பரவாயில்லை. ஆனால் இதற்கு பிறகு யாரை பற்றியும் கவலைப்படாமல் உனக்கான வாழ்க்கையை நான் கொடுத்திருக்கிறேன், அதை நீ வாழ்ந்து சந்தோஷமாக இரு. ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் தனியாளாக நின்று நீதான் போராடுகிறாய். அந்த மற்றவர்களுக்காக போராடும் நீ உன் வாழ்க்கைக்காக போராட மாட்டாயா? நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவாய். அதற்காக நீ ஓடு, உனக்காக ஓடு. இத்தனை நாள் மற்றவர்களுக்காக ஓடி எதையுமே நீ சேர்க்கவும் இல்லை, எந்த ஒரு நல்ல பெயரையும் வாங்கவும் இல்லை. கெட்ட பெயர் மட்டும்தான் மிச்சம். இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்காக மட்டுமே இருக்கட்டும். இனி எல்லாம் உனக்கானதாகவே கிடைக்கும். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.